வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. வான்படைகளின் தளபதியாக இருந்து இருளான வாழ்வை ஒளியாக மாற்றி, தீமைகள் அனைத்தையும் நன்மையாக மாற்றி, நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தரும் அதிதூதருடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தெய்வீக பலிக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். வீடுகளில் நம்ம சில நேரத்தில் சொல்லுவோம், குற்றம் உள்ள நெஞ்சி குறுகுறுக்குது, நீ செய்த குற்றம்தான் இப்படி உன்னை பாடுபடுத்தி கொண்டிருக்கிறது, குற்றம் செய்யாமல் உனக்கு ஏன் நெஞ்சம் குறுகுறுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் வீடுகளில் பேசுகின்ற போது மாமியார் மருமகளை பார்த்து சொல்லலாம், உன்னைய கல்யாணம் முடிச்சு வச்சு என் பையனுடைய வாழ்க்கையை குட்டிச்சவராக ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து நீ எல்லாம் ஆம்பளையா அப்படின்னு கேட்கலாம். இல்லை கணவர் மனைவியை பார்த்து நீ எல்லாம் பொம்பளையா, நமக்கு தெரியுது பாருங்க. இல்லை ஒரு சில பேர் வெளியில் இருக்காங்க, உனக்கெல்லாம் பிள்ளை குட்டி எதுக்கு, உனக்கெல்லாம் பொண்டாட்டி எதுக்கு, உனக்கெல்லாம் குடும்பம் எதுக்கு அப்படின்லாம் சொல்லலாம். இல்லைலாம் பிள்ளைங்களை பார்த்து என்ன செய்யலாம், அப்பா அம்மா சொல்லலாம், நீலாம் படிக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை, 4 பன்னியை வாங்கி தரேன், மேய்ச்சா கூட என்ன செய்யும், 1 கிலோ பன்னி எவ்வளவு, 400 ரூபா 500 ரூபா போகுது, நல்லா என்ன செய்யலாம், ஒரு தொழிலதிபராக மாறிடலாம், உனக்கு தான் மண்டியில் மூளையும் இல்லை, பறக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு சரக்கு இல்லை அப்படின்னு கூட என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, ஒரு சில பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம சொல்லுவோம், அவன் நமக்கு எதிராக திரும்புகிற போது, உனக்கெல்லாம் நல்லது செஞ்சதுக்கு வேற எவனுக்காவது செஞ்சிருக்கலாம், நல்லது செஞ்சிருக்கலாம், அல்ல அந்த பிச்சைக்காரனுக்காவது செஞ்சிருக்கலாம், ஏதாவது கொடுத்துருக்கலாம், உனக்கு போய் செஞ்சம் பாரு, நன்றி கெட்ட பெயர். இந்த வார்த்தைகளை எல்லாம் நாமும் சொல்லலாம், பிறர் சொல்வதையும் கேட்கலாம். இது தினமும் நடக்கலாம், எல்லாம் வாடிக்கையாக என்ன செய்யலாம், அப்பப்போ நாம் கேட்டுக்கொண்டும் இருக்கலாம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சொற்கள் அனைத்தும் எதை காட்டுகிறது? ஒருவர் மீது ஒருவர் வைத்த நம்பிக்கையை நாம் இழக்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. நம்ம மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அந்த நம்பிக்கை இழக்கப்படுகிறது. அந்த நம்பிக்கை இழந்ததினால் இந்த சொற்கள் எல்லாம் என்ன செய்கிறது, ஒருவருடைய வாயிலிருந்து உதிருகின்றது. இல்லை அப்படின்னா சில நேரத்தில் அந்த வார்த்தைகள் வந்தாலும் வரட்டாலும் நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வரும் இல்லையா? இந்த நம்பிக்கை இழக்கின்ற போது ஒருவருடைய உள்ளத்துல குற்ற உணர்வு வரும். இப்போ 2017வது ஆண்டு மே மாதம் நானும் இன்னொரு ஃபாதர் வண்டியில் போகும்போது கீழே விழுந்தோம். எனக்கு சின்ன சின்ன காயங்கள் தான், வண்டி ஒன்றுக்கு இல்லாமல் போச்சு. ஆனால் கூட வந்த அந்த அருள் தந்தையருக்கு மண்டை நெஞ்சிருச்சு, அப்படியே பொளந்து போச்சு. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஆஸ்பத்திரியில் பார்த்தோம். அப்போ எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, ஐயையோ கூப்பிட்டு போயிட்டு ஒரு சாமியாரை கீழே தள்ளி விழ வச்சுட்டோம், விழுந்தது இல்லை, வேணுன்ட்டு விழலை, விழுந்துட்டோம். ஆனால் அவர் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவதற்கு துன்பப்படுவதற்கு நான் தானே காரணம், நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நெஞ்சிருக்கலாம், வண்டியை ஓட்டிட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற குற்ற உணர்வு அன்புக்குரியவர்களை 2017 ஆரம்பித்தது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. சிறப்பாக ஜெர்மனியில் இருக்கும்போது வாகன உரிமை வாங்குறதுக்காக போராடி கொண்டிருந்தேன். முதல் ஆண்டு ஃபுல்லாக தோற்று கொண்டே இருந்தேன். அப்போ தான் உள்ளத்தில் வருது, வண்டி எடுத்தாலும் படபடப்புன்னு நினைச்சது, கைங்காலும் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அன்புக்குரியவர்களை, காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வண்டியில் போய் தான் நினைஞ்சிருக்கிறோம், கீழே விழுந்திருக்கிறோம். மறுபடியும் வண்டி எடுக்கும்போது அந்த மனசு என்ன செய்கிறது, அந்த நினைவுக்குள் கடந்து வருகிற போது எனக்கு எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் சரி, கடவுளுடைய ஞானம் இருந்தாலும் சரி, நான் செய்த அந்த குற்றம் என்ன செய்கிறது, என்னை தடுத்து ஆட்கொள்கிறது. அதிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் அன்புக்குரியவர்களே ஒரு நண்பர் ஒரு ஜெபத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த குற்ற உணர்விலிருந்து அந்த ஜெபம் என்னை பாதுகாத்தது. ஏற்கனவே இலுப்பையூர்னி சர்ச்சில் வச்சு சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் ஒரு சில நேரம் சொல்லியிருக்கிறேன். இதோ ஆண்டவருடைய சிலுவை, சத்துருக்களை ஓடிப்போங்கள், யாக்கோபின் குலக்கொழுந்து தாவீதின் சந்ததி வெற்றி கொண்டது, அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையை ஜெபம் ஒரு முறையும், அருள் நிறைந்த மரிய ஜெபம் 3 முறையும் சொல்லிட்டு என்ன செய்வேன், வாகனத்தை எடுப்பேன். அதுக்கு பிறகு அந்த குற்ற உணர்வு என்ன செய்யல, வரவில்லை. அந்த குற்ற உணர்வு மறைந்து விட்டது. அப்ப குற்ற உணர்வு அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஏதாவது ஒரு சூழல்ல ஏதாவது ஒரு பேசிய வார்த்தைகள், செய்த செயல்கள் அவருடைய உள்ளத்தில் என்ன செய்யும், குற்ற உணர்வை ஏற்படுத்துவது யதார்த்தம். இந்த குற்ற உணர்வு தேவையா தேவையில்லையா அப்படின்னா அன்புக்குரியவர்களை, குற்ற உணர்வு தேவைதான். ஆனால் அந்த குற்ற உணர்வு நேர்மறையான ஒரு எண்ணத்தோடு இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணத்தோடு இருந்தது என்று சொன்னால் அங்கு வாழ்வு இருக்காது, வாழ்வு அழிந்துவிடும், கடவுளுடைய அருள் இருக்காது. சிறப்பாக நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு ஒரு ஆணை பார்த்து கேட்டால் அவருடைய உள்ள என்ன செய்யும், கடினப்படும். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் நான் ஏதோ ஒரு இமோஷனலாக சொல்லிட்டேன், என்னைய மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபம் என்ன செய்யும், அவரிடமிருந்து குறையும். பார்க்க நேரமா அப்படியே அப்படி துப்பிக்கிட்டு இருந்தோம்னா எப்படி வரும்?
கோபம் அவருக்கு மேலே மேலே வரும். என்னைக்காவது இவன் மாட்டுவா, வச்சு செய்யணும் அப்படின்னு நினைக்க தோன்றும் இல்லையா? அப்போ ஒரு செயலை தொடர்ச்சியாக நாம் செய்கின்ற போது ஒருவருடைய உள்ளத்தில் என்ன வருகிறது? குற்ற உணர்வு வருகிறது. அந்த குற்ற உணர்வு அப்படியே நீண்டு கொண்டு செல்கின்ற போது அன்புக்குரியவர்களை மன்னிக்க இயலாத ஒரு தன்மையை உருவாக்கி விடுகிறது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து இறுதி பகுதியில் இணைஞ்சிட்டோம், வந்துட்டோம். இங்கு யோசேப்பு, யோசேப்பினுடைய சகோதரர்கள், யோசேப்பினுடைய தந்தை யாக்கோபு இறந்த பிறகு அவர்கள் என்ன நினைக்கிறாங்க? ஆகா, ஏற்கனவே இந்த யோசேப்பை இணைஞ்சோம், கிணத்துல இறக்கி கொள்வதற்கு முயற்சி செய்தோம், அது வேண்டாம்னு ரூபன் தடுத்ததுனால இந்த யோசேப்பை எகிப்திற்கு இணைஞ்சோம், வணிகர்களிடம் விற்றுவிட்டோம். அந்த யோசேப்பு வளர்ந்து அடிமையாக இருந்த அவர் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு, ஆளுநராக மாறி இருக்கிறார். நம்முடைய அப்பாவை வச்சுதான் நமக்கு இணைஞ்சான், சாப்பாடெல்லாம் கொடுத்து பாதுகாத்துக்கிட்டு இருந்தான். இப்போ அப்பா இறந்து போயிட்டாரு. இனிமேல் அவன் என்ன செய்வான்? நம்மளை பழி வாங்குவதற்கு அவன் நேரம் பார்த்து கொண்டிருப்பான். எனவே ஒரு ஆளை அனுப்பி யோசேப்பிடம் போய் சொல்லுங்கள், நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம், எங்களுடைய பாவத்தை மன்னியும் என்று கெஞ்சுகிறார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சூழல்ல யோசேப்பிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக மிக உன்னதமான பாடம் என்ன? அன்புக்குரியவர்களே, யோசேப்பு சொல்றாரு, நான் என்ன கடவுளா? கடவுள் தான் மன்னிப்பவர் இல்லையா? கடவுள் தான் மன்னிப்பவர். அந்த கடவுள் உங்களையும் என்னையும் என்ன செய்வாரு? கண்டிப்பாக மன்னிப்பார். ஏனென்று சொன்னால் கடவுள் மன்னித்ததினால்தான் நீங்கள் விற்றுவிட்டோம் என்று இப்போது உள்ளத்துக்குள்ள ஒரு குற்ற உணர்வால் துடிக்கிறீர்களே, அது வேண்டாம். ஏனென்று சொன்னால் எனக்குள்ளே அந்த உணர்வு இருந்திருக்கலாம். அடிமையா வித்துட்டாங்களே, இப்படி ஏமாத்திட்டாங்களே, வீட்டில் இருந்தோம்னா சொகுசா வாழ்ந்திருப்பேனே, நான் என்ன ஒரு 11 கதிர்களை கண்டேன், விண்மீன்களை கண்டேன், அது என்னை வணங்குவது போலத்தானே கண்டேன், ஏன் இவர்கள் இப்படி செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வுலாம் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இங்கு ஆளுநராக மாறி இங்கு இருக்கக்கூடிய களஞ்சியத்தில் எல்லாம் தானியங்களை நிரப்பி வைத்து எல்லா ஊர்களிலிருந்து மக்கள் வந்து இந்த தானியங்களை பெற்றுக்கொள்கிற போது ஒரு நிறைவு இருக்கு பாருங்கள். அதுதான் கடவுளுடைய செயல். இந்த நல்ல செயலுக்காகத்தான் கடவுள் உங்களிடமிருந்து என்ன இணைஞ்சிருக்கிறார், பிரித்து எகிப்திற்கு அடிமையாக அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் அஞ்சாதிருங்கள், இந்த செயல் ஒரு நற்செயல்தான். அப்ப பாருங்கள், ஒரு குற்ற உணர்வை யோசேப்பு என்ன செய்றாரு? எதிர்மறையாக கையாளாமல் நேர்மறையாக கையாளுகிறார். அப்ப நம்முடைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்கலாம், நிறைய மனிதர்களை காயப்படுத்தி இருக்கலாம். இந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், காயப்படுத்திய நிகழ்வுகளாக இருக்கலாம். இது அப்படியே தொடர்ந்து கொண்டு சென்றதே என்று சொன்னால் நம்ம உள்ளத்துல குற்ற உணர்வு இருந்துட்டே இருக்கும். இந்த குற்ற உணர்வு பெருக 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 நமக்குள்ள நோய் வரும். அன்புக்குரியவர்களே, நோய் மட்டுமல்ல, வாழ்வையே அழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள் தள்ளப்படுவோம். ரொம்ப சிறப்பா வாழ்வை பெற்றவர் யார், வாழ்வை அழித்தவர் யார் குற்ற உணர்வுல. இப்போ வாழ்வை பெற்றவர் யாருன்னு சொன்னா, அன்புக்குரியவர்களே, சேவல் கூவும்போது மூன்றாவது முறையாக மறுதலித்து விட்டோம் என்று நொந்தவர் புனித பேதுரு. நொந்து என்ன செய்றாரு? ஆண்டவரே, நான் என்னெல்லாம பேசினேன், ஆனால் என்னால் என்ன செய்ய முடியல, உம்மை மறுதலிக்காமல் இருக்க முடியவில்லை, என்னுடைய மனித பலவீனத்தினால் நான் மறுதலித்து விட்டேன், என்னுடைய குற்றப்பழியை நீர் மாற்றிவிடும் அப்படின்னு ஆண்டவருக்கு எதிராக செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்கிறார். அதே வேளையில இந்த குற்ற உணர்வு தாங்காமல் மரணித்து கொண்டவர், மரித்து கொண்டவர் யாரு? யூதாஸ் இஸ்காரியோத்து. யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். ஐயோ, பாவம் பழி இல்லாதவரை, மாசு மறுவற்றவரை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி அவன் நெஞ்சான், தூக்கில் தொங்கினான், அவன் இறந்து போனான். அவன் பாருங்க, இந்த குற்ற உணர்வு தேவையா தேவையில்லையா அப்படின்னா தேவைதான். அந்த குற்ற உணர்வு எதற்காக தேவைனா, நம்முடைய கல்லான மனதை கனியை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறது. கடவுளுடைய திட்டம் இதுதான் என்பதை புரிந்து கொள்ள செய்கிறது. அப்போ நமக்கு வாழ்வை தருகிறது, கடவுளுடைய ஆசிரியை தருகிறது, நோய்கள் நொடிகள் எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை தருகிறது. குறிப்பாக தீயாவியினுடைய கட்டுகள், அவன் வச்சுட்டான் இவன் வச்சுட்டான் அப்படி இப்படி நினைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்தாலும் நமக்கு என்ன செய்யும்? விடுதலை கிடைக்க செய்கிறது. அப்ப கடவுளை நாம் நம்புகிறோம் என்று சொன்னால் நம்முடைய குற்ற உணர்வுகள் என்ன செய்கிறது? மாறிவிடுகிறது. ஒருவேளை கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்தோம் என்று சொன்னால் அந்த குற்ற பழி எப்படி வருகிறது என்பதை ஓசாயா புத்தகம் 13வது அதிகாரம் 16வது இறைவார்த்தை சொல்கிறது. சமாரியா தன் கடவுளை எதிர்த்து கலகம் மூட்டிற்று, அது தன் குற்றப்பழியை சுமக்கும். கடவுளுக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த குற்றங்கள் பலிகளாக பலியாக மாறும். அன்புக்குரிய அந்த பலி எப்படி இருக்கும்னா, குடிமக்கள் வாளால் மடிவார்கள், அவர்கள் குழந்தைகள் மோதியடிக்கப்படுவார்கள், அவர்கள் கர்ப்பவதிகள் கிழித்தெறியப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா குற்ற பழி உணர்வு, குற்ற பழி நம்முடைய உள்ளத்துல இருக்கும்போது அன்புக்குரியவர்களை வாழ்வு என்ன செய்கிறது? நமக்கு அழிவாக மாறுகிறது. அதே வேளையில நாம் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு யாருடையும் வாதாடாமல் இருந்தோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை எல்லா நோய் நொடிகளிலிருந்து கடவுள் நமக்கு என்ன செய்கிறாரு? விடுதலை தருகிறார் என்பதை நீதிமொழிகள் புத்தகம் 17வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. மற்றவர்களோடு வாதாடாமல் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமக்குள்ள குற்ற உணர்வு என்ன செய்யாது? ஏற்படாது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நலமே நல்கக்கூடிய அதிதூதரை நாம் நம்பி வந்திருக்கிறோம். இந்த அதிதூதரை நம்பி வரக்கூடிய சூழல்ல நம்முடைய உள்ளங்களில் குற்ற உணர்வுகள் இருந்தது என்று சொன்னால் அவரிடம் என்ன செய்வோம்? சமர்ப்பிப்போம். இந்த தெய்வீக பீடத்தில் ஒப்பு கொடுக்கக்கூடிய காணிக்கைகளோடு இணைத்து செபிப்போம். ஆண்டவரே, நான் இவர்களுக்கு எதிராக, இவர்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்திருக்கிறேன். அந்த பழி பாவ உணர்வு என்னை ஒவ்வொரு நாளும் தூங்க விடாம நோய்களால் என்னை கொன்று கொண்டு இருக்கிறது.
இந்த நாளில் எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். நாங்கள் செல்கிற போது நற்சுகத்தோடும் நல்வாழ்வோடும் எங்களுக்கு அருளை தாரும், ஆசிரை தாரும் என்று கேட்டு ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.